Nuvali Viziyaadi ஊடக ரசிகர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நானும் நவீன கவிஞர் தீபக்ராஜ் அவர்களும் உங்ககிட்ட எதை பத்தி பேச வந்திருக்கிறோம் அப்படின்னா, சாலை விபத்துகளை தவிர்ப்பது எப்படி அப்படிங்கிறத பத்தி தான் பேச வந்திருக்கின்றோம். எப்படிலாம் சாலை விபத்துகள் ஏற்படுது, அதை எப்படி தவிர்க்கலாம், என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி பேச வந்திருக்கிறோம். வணக்கம்.
Nuvali Viziyaadi ஊடக உறவுகளுக்கு மற்றும் சா திருமதி சாய்சுதி அம்மையா அவர்களுக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம்.
வணக்கம். இப்போ விபத்து நம்ம இந்த பேச போகிறோம், விபத்தை பற்றி தான் பேச போகிறோம். விபத்துன்னு பார்த்தோம்னா இப்போ நில் கவனி செல் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்
ஆனால் நில் கவனி செல் இப்படி தான் போயிட்டுருக்குது.
ஆமா, அதனாலதான் விபத்துகள் ஏற்படுது.
ஆமாம் ஆமாம். முக்கிய காரணின்னு பார்த்தா செல்லு தான்.
ம்
இந்த செல் பயன்பாடு வந்து பேசிக்கொண்டே வாகனம் ஓட்டுவது, அது ஒற்றை கையிலே பேசிக்கொண்டே வாகனம் ஓட்டுவது, இது போன்ற செயல்பாடில் ஈடுபடுறதுனால தான் அதிக விபத்து நடக்குது. இதை கூட நான் ஒரு என்னுடைய கவிதையில் வந்து ஒரு சின்னதாக ஒரு பதிவு பண்ணியிருக்கிறேன். யமன் யமன் தூக்கம் மறந்த நேரத்தில் எருமை கூட யமனாம யமனாக அமையலாம் அப்படின்னு சொல்லி என்னோட ஒரு கவிதையிலிருந்து விபத்தை பதிவு பண்ணியிருக்கிறேன்.
ம் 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 ம்
அதுபோல் இதை நம்ம வந்து அலைபேசின்னு சொல்கிறதோட கொலைபேசின்னு சொல்லலாம் கண்டிப்பாக.
ம்
ஏன்னா ஒரு மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய இது ஒன்று. அடுத்தது இன்னொரு காரணம் என்னென்னு பார்த்தோம்னா, வேகமாக வண்டியை ஓட்டு இளம் பிள்ளைகளிடம் வேகமாக வண்டியை ஓட்டும் வாகனத்தை வந்து பெற்றோர்கள் வாங்கி தந்துறது ஒரு காரணம்.
ஆமா,
அதுவும் வந்து இப்போ வந்து பயங்கரமான ரீல்ஸ் மோகம் அதிகமாக போயிட்டுருக்கு.
அதுதான் முக்கியம், முதன்மை காரணம்.
ஆமாம் ஆமாம். எல்லாம் காற்று மேலே காற்று கீழேன்றாங்க, ரோடு சைடில் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு செயலாக இருக்குது. அது ரீல்ஸ் லைக்ஸ் வருது பார்க்குறாங்க, லைஃப்பை பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆ
அதனால் அந்தமாதிரி பெற்றோரும் வந்து வசதி படைத்த பெற்றோர்களாலும் இருந்தாலும் சரி, அவங்க சோசியல் ஸ்டேட்டஸை காட்டுவதற்காக கூட மிக வேகமாக செல்லக்கூடிய ஃபாரின் பைக்கெல்லாம் வாங்கி தரதை தவிர்க்கணும் இந்த நேரத்தில். அப்புறம் வந்து கவனக்குறைவு முக்கியமானது வந்து கவனம் வந்து ரோட்டில் போகணுன்னா அது சிந்தனை மட்டும்தான் இருக்கணும்.
ம் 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 ம்
மற்ற வீட்டு பிரச்சனைகளோ மற்ற எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. நேராக எங்கே போய் செல்லணுமோ அது அந்த இடத்த பற்றின கவனம் மட்டும்தான் நம்மள்ட்ட இருக்கணும்.
ம் ம்
அது அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா கவன சிதறல் ஏற்படுகிறது.
ம் ம்
அதுக்கு பார்த்தோம்னா வந்து இப்போ பின்னாடி வர வாகனம் வந்து இப்போல்லாம் வந்து பயங்கரமான ஒலி எழுப்பக்கூடிய ஹாரன்லாம் வச்சுருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
அந்த ப- ஒலி எழுப்பக்கூடிய வாகனம் வந்து திடுக்கிடும் பயமுறுத்தி ஏற்படுத்துறது ஏற்படுத்துகிறது. ஒரு நார்மலான ஒரு ஹார்ட் பேஷண்ட்டோ ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு திடீர் திடீர் திப்புன்னு ஒரு பயத்தை ஏற்படுத்தினா கூட அவங்க கவன சிதறத்தில் வண்டியை எங்கேயோ கொண்டு போய் விட்டுறாங்க.
இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது சோசியல் ஸ்டேட்டஸ்க்காக பெற்றோர்கள் பணம் படைத்தவர்கள் வாங்கி தராங்க வண்டின்னு சொல்கிறீங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ பள்ளிகளுக்கு போகிறதுக்கு ஒரு எட்டாவது படிக்கிற பசங்களுக்கே வேறு வழி இல்லாமல் அந்த போகிறதுக்காக வாங்கி தராங்க இல்லையா?
ஆமாம்.
அவ்வளோ வசதி இல்லைன்னா கூட ஒரு சின்னதாக ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி கூட வாங்கி தர வேண்டிய அவசியம் அவசியம் வருது இந்த காலகட்டத்தில்.
ஆமாம்.
ஒரு வன் ஒரு டூ வீலர் ஒரு எட்டாவது படிக்கிற பசங்களுக்கே வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படுது.
ம்.
ஆனால் எவ்வளோ அவசியம் வந்தாலும் வாங்கி கொடுக்கக்கூடாது.
வாங்கி கொடுக்குறது உண்மைதான்.
வேணா சைக்கிள் வாங்கி கொடுங்க, வேற வழி இல்லை.
சரி. கரெக்டு.
ஏன்னா இன்னைக்கு நாம ஆஹ், அந்த தூரத்தை கருதி வாங்கி கொடுக்குறோம். ஆனா அது சொல்ற மாதிரி யமனே மறந்து போனா கூட அந்த எருமை எருமை கூட குறுக்கால வந்துடும் அப்படிங்கிற மாதிரி, யமனின் வாகனமான வந்துருங்கிற மாதிரி நாமளே போய் மரணத்தை அழைச்சிக்கிற மாதிரி.
ஆ.
ஏன்னா சி- பெரியவங்களே தடுமாறும் போது சின்ன பசங்க ரொம்ப தடுமாறுவாங்க இல்லையா? அதை பேலன்ஸ் பண்ண முடியாம.
நீங்கள் இப்போ வந்து சைக்கிள் சொன்னீங்க. இப்போ அதிலே சைக்கிள்லேயே கூட கீரை வச்ச சைக்கிள் தான் வேணும், இப்போ வந்து வேகமாக போகிற சைக்கிளை தான் வேணும்ன்ட்டு அந்த நிபந்தனை
இருந்தாலும் உங்களுக்கு அந்த டூ வீலர் அளவுக்கு உங்களுக்கு அது ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
இரு. மரணத்தை தவிர்க்கலாம். ஆமாம் ஆமாம்.
இப்ப ஒரு புள்ளி விவரத்துல சொல்றாங்க, சாலை போக்குவரத்துன்னு எடுத்துக்கிட்டோம்னா உலகத்திலேயே சாலை போக்குவரத்து அதிகமாக பயன்பாட்டில் இருக்கிறது இந்தியா இரண்டாவது இடத்துல இருக்குதாம்.
ம் ம் ம்.
அந்த இந்தியாவுல சாலை விபத்து நடக்குது இல்லைங்களா, அதுல தமிழகம் இரண்டாவது இடத்துல இருக்குதாம்.
ஓ, பரவாயில்ல.
அப்ப எப்ப பரவாயில்ல இல்ல, அது வந்து போக்கு விபத்துல ரெண்டாவது இடத்துல இருக்குது தமிழ்நாடு இந்தியாவிலேயே.
ம். ஆமாம்.
அப்ப அஹ், எத்தனை பேருன்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுல மட்டும் வருஷத்துக்கு நாலு லட்சம் பேர் பக்கத்துல இறக்குறாங்க சாலை விபத்துல மட்டும்.
ம். ஆமாம் ஆமாம்.
மத்த ப- விபத்தெல்லாம் நம்ம பேசவே இல்லை. சாலை விபத்துல மட்டும் நாலு லட்சம் பேர் பக்கத்துல இறக்குறாங்க. அஹ், மூணு லட்சம் பேர் பக்கத்துல படுகாயம் விடுறாங்கன்னு சொல்றாங்க.
ஆமாம்.
அப்ப அதை பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ ஒரு பயமா இருக்குது. ஏன்னா இது இது குறைக்கிறது இவ்வளோ தூரம் இறக்காம இருக்கிறது நம்ம கையில தான் இருக்குது இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அஹ் மீதியெல்லாம் நம்ம எதிர்பாராத நடக்குதுன்னு சொல்லலாம். ஆனா சாலை விபத்துகளை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு சதவீதம் நம்ம கையில அது இருக்குது, அந்த விபத்தை தடுக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன் இல்லைங்களா?
ஆமாம். கண்டிப்பாக. நீங்கள் புள்ளி விவரம்னு சொல்லும்போது நான் ஒரு புள்ளி விவரம் படித்தேன். அதாவது உலக உலகத்திலே வந்து இந்தியாவில் தான் ஒரு சதவீத வாகனங்கள் மட்டும்தான் இருக்குது. ஒரு சதவீத அளவுக்கான வாகனங்கள் இந்தியாவில் மட்டும் பயன்பாட்டில் இருக்குது உலகத்திலே.
ம்.
ஆனால் ஒரு சதவீத வாகனத்தால் ஏற்படுற விபத்து பத்து சதவீதம், அதாவது பத்து மடங்கு இருக்குது.
அப்பா.
அது ஒரு புள்ளி விவரத்தில் படித்தேன். இப்போ அந்த அளவுக்கு வாகனங்கள் பெருகி போயிடுச்சு.
ஆ. ம் ம்.
இத்தனை தொழில் வளர்ச்சி புரட்சிகள் ஏற்பட்டப்போ இவ்வளோ வாகனங்கள் பெரு, அதுவும் ஒருத்தர் வீட்டில் வந்து தேவையில்லாமல் இரண்டு மூன்று வாகனங்கள், ரெண்டு வாகனம் இருந்தாலே போதும்.
ம்.
வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ, மனைவி ரெண்டு பிள்ளைகள் இருந்தாலும் இரண்டு பிள்ளைகளுக்கு தனித்தனியான வாகனம்.
வாகனங்கள் இந்த மாதிரி ஒரு
அது வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தங்க கிழக்கால போறாங்க வேலைக்குன்னா, ஒருத்தங்க மேற்கால போறாங்கன்னா நம்ம ஒரே வாகனத்துல போங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
இன்றைய கால சூழ்நிலை அப்படி இருக்குது. ஆனா எதை எதை தவிர்க்கலாம், எதனால நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, முதலிடத்துல நீங்க சொல்ற மாதிரி செல்போன் பேசிக்கிட்டே போறதுங்கிறது.
சரி.
இப்ப நம்ம அந்த செல்போனை தவிருங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா அதுல கூட ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு தவிர்க்க முடியாது.
ம்.
ஏதாவது அவங்க என்ன சொல்றது, இப்ப இந்த வேலையில அலுவலகத்துல சென்று வேலை பார்க்குறவங்களுக்கு மேலதிகாரியுடைய ஃபோனை அட்டன் பண்ணியே ஆக வேண்டியதா இருக்கும்.
ஆமா.
அவங்க வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நான் அப்புறமா பேசுறேன்னு பண்ண சொல்ல முடியாது, சைலண்ட்ல போட முடியாது, எதுவும் பண்ண முடியாது. ஆனா நீங்க அதெல்லாம் வந்து ஹெட்செட் வச்சுக்கலாம், இல்லையா ப்ளூடூத் வச்சுக்கலாம். அந்த மாதிரி செஞ்சு நீங்க பேசிக்கிட்டு போனீங்க, உங்களால உங்க அலுவலுக்கு அதை தவிர்க்க முடியாது அப்படின்னா ப்ளூடூத் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய உயிரை நீங்க காப்பாற்றலாம். அது ஆணோ பெண்ணோ உங்களை நம்பி தான் உங்க குடும்பம் இருக்கு இல்லையா?
ம். ஆமா, ஆமா. இப்ப நீங்க வரும் அழைப்பை எடுக்க வேண்டியது கட்டாயமா சொ சொல்லும்போது எனக்கு ஒரு படித்த ஒரு மீம் ஒண்ணு ஞாபகம் வருது. வரும் அழைப்பை எ எடுக்க வேண்டாம். அழைப்பது எமனாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பு ப
இது இது வந்து எப்ப நான் நான் நினைக்கிறேன் அப்படின்னா, நம்ம இப்ப இந்த இந்த காரு இந்த மாதிரி நம்ம பயணத்துக்கு போறோம் இல்லைங்களா, ஃபோர் வீலர்ஸ் இந்த மாதிரி காரு ஜீப்பு இப்படி போறோம் இல்லைங்களா?
ம்.
அப்போ போயிட்டு இருக்கும்போது அந்த டிரைவர்ஸ் வந்து ஃபோன் பேசிக்கிட்டே வராங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ வந்து நிறைய அவங்க குரூப்ஸ் வச்சிருக்காங்க, அவங்களுடைய வசதிக்காக வச்சிருக்காங்க, அதை நான் தவறு சொல்லலை. ஆனா வாகனம் ஓட்டும் போது நாம பேசுறதை விட அவங்க பேசிக்கிட்டே வரத நமக்கு பயமா இருக்குது.
ம்.
அவ்வளோ அழைப்புகள் அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது. ப்ளூடூத்தும் யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்க அந்த ஃபோனை எடுத்து வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே வர்றது வந்து அப்படியே நமக்கு பயமா இருக்குது.
ம்.
ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு மேலே சொல்றதுக்கு நமக்கு பயமா இருக்குது. ஏங்க வேணா நிறுத்திட்டு பேசுங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. கண்டிப்பா.
அவங்களுக்கு சொல் நான் வந்து இதன் மூலியமா எல்லா இருசக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள், நீங்க எதை ஓட்டுனாலும் சரி, தயவு செஞ்சு உங்களால் நீங்க ப்ளூடூத் வாங்குற வசதி எனக்கு இல்லைங்க, உங்களுக்கு என்ன சொல்லுவீங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, தயவு செஞ்சு உங்களுடைய உயிரின் விலையை விட அதனுடைய விலை அதிகமானு யோசிச்சுக்கோங்க. இன்னொன்று என்ன சொல்றேன்னா, சரி உங்களுடைய இதுக்கே நான் வரேன், வண்டி ஒரு ஓரமாக நிறுத்திட்டு பேசுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அது ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் பேசுறதுனால அப்படி அட்டன் பண்ணி இந்த மாதிரி நான் வந்துக்கிட்டே இருக்கேன், அலைபேசி நான் உபயோகப்படுத்த முடியாது, நான் இந்த குறிப்பிட்ட ஒரு பத்து நிமிஷத்துல ஒரு இடத்துக்கு போயிடுவேன், அந்த நேரத்தில் நான் வந்து பேசுறேன்னு அந்த தகவலை சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க இல்லையா?
ம். ஆமா, ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அது இல்லாம நீங்க வேற என்னென்ன விதமா இப்ப ரீல்ஸ் சொல்றீங்க இல்லையா?
ஆமா. இப்ப நான் ரீல்ஸ்ன்னு சொல்லும்போது தான் ஒரு ப ஒரு ஒரு புள்ளிவிவரம் ஒண்ணு ஞாபகம் வருது. அதாவது பதினைந்துலேருந்து இந்த இருபத்தொன்பது வயதுக்குள்ள இருக்கிற இந்த துடிப்பான அந்த வயது இளைஞர்கள் தான் வந்து இந்த அதிகமான இந்த இறப்புக்கு உள்ளாகுறாங்க சாலை விபத்துகள்ல.
ஆ ஆ
அதில் ஒரு புள்ளிவிவரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த இந்த வயது பதினைந்து டு இருபத்தொன்பது வயதுக்குள்ள இருக்கிற இளைஞர்களில் முப்பத்தெட்டு சதவீதம் பேர் வந்து இந்த சாலை விபத்து மரணத்தால் இறப்புறாங்க.
ஆ
அதில் வந்து வெறும் இருபத்தி ஆறு பர்சன்ட் மட்டும்தான் உண்மையான இந்த இறப்புக்குள்ளாகிற அந்த எதிர்பாராத விபத்து.
எதிர்பாராம அவங்க
மீதி அந்த பன்னிரெண்டு பர்சன்டேஜ் வந்து தடுக்கக்கூடிய விபத்து, அதாவது இவங்களா போய் தேடிக்கிறது.
இவங்களா தேடிக்கிறது.
அதாவது தடுக்கக்கூடிய விபத்து, வேகமாக வேணும்னே வேகமாக பைக் ஸ்டண்ட் பண்ணுறது, பெண்களை வந்து கவரணுன்றதுக்காக வீலிங் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்தில் போய் தடுக்கக்கூடிய விபத்தை இவங்களாவே போய் தேடிக்கிறது.
ம் ம் ம்
இதில் ஒரு பன்னிரெண்டு சதவீதம் கூடுது.
ம் ம் ம்
அதனால் இளைஞர்கள் வந்து இன்னும் மிக எச்சரிக்கையாகவும் கவனமாக வண்டியை ஓட்டணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமா. அதே சமயத்துல உங்களுக்கு வந்து சாலை போக்குவரத்து விதிகள்னு இருக்குது.
ம் ஆமாம்.
அந்த நிறைய அவங்க அதுக்கு பயன்படுத்துறதே இல்லை. ஃபர்ஸ்ட் தெரிஞ்சாதானே பயன்படுத்துவாங்க.
ஆமாம், அதை பற்றின நிறைய விழிப்புணர்வு வந்து இன்னும் மக்களிடையே சென்று சேரலை. ஆனால் நிறைய காவல்துறை ஆய்வாளர்களும் காவல்துறை துறை சார்ந்தவர்களும் நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள்.
அதுக்கு தான் டிரைவிங் லைசன்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் தான் வண்டி ஓட்டணும்னு சொல்றது.
ஆமாம்,
அந்த டிரைவிங் லைசன்ஸ் உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆனால் தான் கொடுப்பாங்க.
கண்டிப்பாக.
ஆனால் டிரைவிங் லைசன்ஸ் வாங்காமையே இவங்க ஓட்டுறது, டிரைவிங் லைசன்ஸ் வாங்கினா கூட அதில் இந்த இதெல்லாம் இருக்கும்னு என்னென்ன விதிமுறைகள் அதெல்லாம் இருக்கும். ஆனால் இவங்க அதெல்லாம் படிக்கிறதே கிடையாது. சும்மா ஒரு எட்டு ஓட்டி காமிச்சிட்டு இவங்க லைசன்ஸ் வாங்கிடுறாங்க.
ஆமாம்.
ஆனால் ஃபோர் வீலர் ஓட்டுறவங்கெல்லாம் நிஜமாக போய் ஒரு கோர்ஸ் போய் எந்தெந்த சிக்னலுக்கு எப்படி எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக.
நிறைய இருக்குது. நம்ம ரோட்ஸில் வந்து நடுவில் ஒரு வெள்ளை கோடு போயிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கே நிறைய அர்த்தம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
அது நீண்ட இடைவெளி இல்லாமல் வெள்ளை கோடுகள் வந்தால் அர்த்தம்.
ம்.
அது மாதிரி விட்டு விட்டு இடைவெளி வந்தால், நம்ம நிறைய ரோட்டில் போகும்போது ரோடை பார்த்துக்கிட்டே போகிறோம். அந்த வெளிப்புற ஜன்னல் வழியாக நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டே தானே போகிறோம். ஆனால் அந்த சிக்னல்ஸ்க்கு அந்த சாலைகளில் போட்டிருக்கிற அடையாளங்களுக்கெல்லாம் என்ன அர்த்தம்?
ஆமாம். அந்த அதாவது நீண்ட வெள்ளைக்கோடுகள் போகுதுன்னா அது வந்து கண்டிப்பாக ஓவர்டேக்கே பண்ணக்கூடாது. அந்த பண்ணக்கூடாது கண்டிப்பாக.
ஓவர்டேக் பண்ணக்கூடாது
அப்போ அதேமாதிரி விட்டு விட்டு வெள்ளைக்கோடுகள் போட்டிருக்காங்கன்னா நீங்கள் வந்து ஓவர்டேக் பண்ணலாம். ஆனால் வண்டி வருதான்னு பார்த்துட்டு தான் ஓவர்டேக் பண்ணணும்.
பண்ணணும். அப்ப இது நம்ம இப்ப நிறைய செல்ஃப் டிரைவிங் அதிகமாயிடுச்சு.
ஆமாம்.
இப்ப நாலு பேர் போற ஒரு காரு அந்த மாதிரி போறாங்க அப்படின்னா செல்ஃப் டிரைவிங் அதிகமாயிடுச்சு. அவங்கெல்லாம் நிஜமா இப்ப டிரைவர்ஸா அந்த தொழில் ரீதியா இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஆனா நம்ம செல்ஃப் டிரைவிங் பண்றவங்களுக்கு அந்த அளவு தெரியுமான்னு தெரியாது. அவங்கெல்லாம் கவனத்துல வச்சுக்கணும் கொஞ்சம். இந்த சாலை பாதுகாப்பு அந்த இதெல்லாம் எப்படி என்ன அடையாளத்தை காட்டுது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டா விபத்துகளை கொஞ்சம் தவிர்க்க முடியும்.
ம். அதுமாரி சில இப்போ வந்து சாலையில் வந்து கண்மறைவு பகுதின்னு ஒன்று இருக்குது.
ஆ
அதாவது அந்த சாலை வர்றது வந்து நமக்கு முன்கூட்டியே தெரியும், தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது.
ஆ
அந்த சாலை வந்து நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போது தெரியாது, கிட்ட வரும்போது அந்த வளைவுலாம் தெரியும்.
ஆ ஆ
அந்த மாதிரி சாலைகள் வந்து கண்மறைவு பகுதின்னு சொல்லுவாங்க. அப்போ அதெல்லாம் வந்து நம்ம முன்கூட்டியே எச்சரிக்கையாக அது இந்த ஒரு இடத்துக்கு போகிறோன்னா அந்த சாலை எப்படி இருக்கும் முன்கூட்டியே நம்ம போனவங்ககிட்ட யார்கிட்டயாவது கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ம்
இல்லை கொஞ்சம் விழிப்புணர்வாக பொறுமையாக அங்கே என்ன கிலோமீட்டர் வேகம் போக சொல்லியிருக்காங்களோ அந்த குறிப்பிட்ட வேகத்தில் போகலாம்.
ம் அதை ஃபாலோ பண்ணாவே கொஞ்சம்.
இன்னும் சில பேர்லாம் வந்து வளையும் போகும்போது அந்த கிட்ட போய் தான் வளையிறாங்க.
உங்களுக்கு விபத்து ஏற்படலாம். அந்த அது இல்லாமல் அந்த சிக்னலும் காட்டுறது இல்லை. இப்போ நம்ம எந்த பக்கம் வளையிறோமோ அந்த பக்கம் நம்ம வந்து இண்டிகேட்டர் போடணும், இல்லை கையாவது காட்டணும்.
ஆமாம்.
எதுவுமே செய்யறது கிடையாது. அதுவும் இந்த சைடு ரோட்ல வந்து சைடுலேருந்து வரவங்க மெயினாக பார்த்து வரணும். அது மாதிரி இந்த ஆக்சிடென்ட் தான் உங்களுக்கு நிறைய வருது. திடீர்னு குறுக்கால வந்துருவாங்க. இந்த மெயின் ரோட்ல வரவங்க வந்துக்கிட்டே இருப்பாங்க, சைட்லேருந்து வர்றவங்க சருக்குன்னு வந்துருவாங்க.
ம். ஆமாம்.
அப்போ அடிபட்டுருது. அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்?
அதான் நம்ம ஆளுங்க தான் லெஃப்ட்டில் இது போட்டு ரைட்டில் திரும்புகிறவங்களா இருக்கிறாங்களே, என்ன பண்ணுறது?
அது நம்ம நகைச்சுவைக்கு சொன்னாலும் எவ்வளோ ஒரு உயிருங்கிறது திரும்பி வராது இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
உயிரும் வராது. அதில் அடிபட்டுருச்சுன்னா எவ்வளோ ஒரு இதுன்னு சொல்கிறாங்க. அது சொல்லும் போதே எனக்கு ஞாபகத்துக்கு வருது, இந்த மாதிரி சாலை விபத்தில் அடிபட்டவங்களுக்கு முதல் ஒரு மணி நேரம் கோல்டன் ஹவருங்கிறாங்க.
கண்டிப்பாக.
அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளார நீங்கள் கொண்டு போய் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டீங்க அப்படின்னா அவங்க உயிரை வந்து தொண்ணூறு பர்சன்ட் காப்பாற்றிடலாம்.
கண்டிப்பாக. ஆமாம். அது நான் அந்த கோல்டன் ஹவர்ஸுங்கிறது அந்த அவரு அவங்க காப்பாற்றுறவங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு அது போய் சேர்ந்து சேரும்.
போய் சேர்ந்துரும்.
பெரிய விஷயம் அவங்களுக்கு.
அதுக்கு வந்து நீங்கள் நூற்றி ரெண்டுங்கிற நம்பரை உபயோகப்படுத்தணும்.
அவங்க ஓகே. ஆமாம், அந்த சேவைக்கும் அந்த பணியாளருக்கும் இந்த நேரத்தில் நம்ம ஒரு நிச்சயமாக ஒரு நன்றியை சொல்லிக்கணும்.
நன்றி சொல்லிக்கலாம். ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலையெல்லாம் ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு அவசர உதவி இதெல்லாம் இருக்குதுங்கிறாங்க.
ஆமாம்.
அவசர ஊர்தி இதெல்லாம் இருக்குங்கிறாங்க. நீங்கள் நூற்றி ரெண்டு நம்பருக்கு உடனே நீங்கள் கால் செஞ்சீங்கன்னா இந்த மருத்துவ உதவி எல்லாமே உடனடியாக கிடைச்சிடும் அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பாக.
அதே சமயத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒவ்வொரு டோல்கேட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டோல்கேட்டில் வந்து அந்த ஒரு ரசீது கொடுக்குறாங்கல்ல நம்ம பணம் கட்டுறதுக்கு, அதில் வந்து அந்த நூற்றி ரெண்டுங்கிறது பொது அழைப்பு.
ம்.
இந்த டோல்கேட்ல கொடுக்கறது வந்து பக்கத்துல இருக்கிற அந்த அவசர அழைப்பு எண் அதுல இருக்குமா.
ஆமாம்.
நமக்கு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நமக்கு ஏதோ ஒரு அவசர உதவி தேவை, இப்போ வண்டியே நின்றுடுச்சு, அவசர உதவி தேவை, இல்லை உங்களுக்கு ஏதாவது வருது ஆபத்து அப்படின்னா நீங்க அந்த அவசர அழைப்பு எண்ணுக்கு அதுல இருக்குமா.
ஆமாம்.
அந்த பகுதியை சேர்ந்து உடனடியாக உங்களுக்கு உதவி கிடைக்கும்.
ஓ! சிறப்பான ஒரு தகவல்மா.
அந்த டோல்கேட்ல கொடுக்குற அந்த ரசீது அது முக்கியம்.
ஓ!
அதுல இப்படி ஒரு நம்பர் இருக்குதுங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது.
ஆமாம்.
அந்த நம்பரை பாருங்க. அதை கையில நீங்க பயணம் முடிகிற வரைக்கும் அந்த கையிலேயே வச்சிருங்க, பத்திரமா வச்சிருங்க. நமக்கு தேவைப்படும்னு நான் சொல்ல மாட்டேன், இருந்தாலும் அதை வச்சுக்கிட்டா முன்னெச்சரிக்கையா வச்சுக்கிட்டா நமக்கு நல்லது.
ஆமாம். கண்டிப்பாக, கண்டிப்பாக. இன்னும் வந்து இப்போ கடந்த தீபாவளி இப்போ பா பார்த்தோம்னா, தீபாவளி பைக் ஸ்டண்ட்டுன்னு இளைஞர்கள் பண்ணாங்க. அது எல்லாம் நம்ம ரீல்ஸில் பார்த்துருப்போம்.
ம் ம்
அது ஸ்கை ஷாட்டை வந்து வாகனத்தோட இரண்டு பக்கத்துலேயும் கட்டிட்டு வீலிங் பண்ணிட்டு அந்த வானவெடியை வெடிக்க வைக்கிறது, வீலில் போயிட்டே வெடிக்க வைக்கிறது.
ம் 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 ம்
ஆனால் இந்த மாதிரி ஸ்டண்ட்டு பண்ணுறதுக்குன்னு வந்து ந தனியான கிரவுண்டில் ஒதுக்கி விட்ருக்காங்க.
ம்
ஆனால் வந்து மக்கள் பயன்படுத்துகிற சா நம்ம சாதாரண சாலையிலேயே ப இன்னமும் ப போலீஸ்க்கு பயப்படாமல் அவங்க வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இவங்க சாலையில
போலீஸும் வந்து அவங்கள நடவடிக்கை எடுத்து அவர்கள் மேலே வந்து கைது செய்துட்டு தான் இருக்காங்க. அதுபோல் அந்த இதையும் நம்ம தவிர்க்கணும் இளைஞர்கள்.
இப்ப இளைஞர்கள்ட்ட கொஞ்சம் இந்த புகழ், அந்த ஊடக புகழ்னு இருக்கு பாத்தீங்களா, அந்த மோகம் அதிகமாயிடுச்சு.
ஆமாம். கண்டிப்பாக, கண்டிப்பா.
அதுக்காக எது எதையோ பண்றாங்க. அதுல முக்கியமா இந்த ரீல்ஸ் ரீல்ஸ் அந்த ரீல்ஸ்னால இறக்குறவங்க அதிகம். இப்போ ஒரு அருவிக்கரையில போய் நின்று பண்றது, ஒரு மலை உச்சியில போய் நின்றுட்டு போட்டோ எடுக்கிறது, அந்த மாதிரி வண்டி ஓட்டிக்கிட்டே எடுக்கிறேன் அப்படிங்கிறது.
எடுக்கிறேன்.
இதுக்காக பல பிரபலங்களை கைது செய்திருக்கிறாங்க.
கைது செய்திருக்கிறாங்க.
அது செய்தித்தாள்லையும் வருது, ஊடகத்திலையும் வருது.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆனா இப்ப என்ன பண்ற நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, கைது செய்து ஊடகத்துல வர்றது கூட ஒரு புகழாவே நினைச்சுக்கிறாங்க.
ஆமா, ஆமா. கண்டிப்பா. அப்ப அது மாரி தவிர்க்கணும். அதெல்லாம் நிச்சயமாக வந்து செய்யக்கூடாத ஒரு விஷயம் தான். அது இன்னும் அது போன்ற என்ன தகவல் ஏதாவது இருந்தா சொல்லுங்களேன்.
இன்னும் என்னன்னா, எல்லோ கிராஸ்னு ஒரு அமைப்பு, எப்படி நமக்கு மிருகங்களை பாதுகாக்கிறதுக்கு ப்ளூ கிராஸ்னு இருக்கோ அது மாதிரி இந்த சாலை பாதுகாப்புக்காக அவங்க எல்லோ கிராஸ்னு ஒரு அமைப்பு முப்பது ஆண்டுகளுக்கு மேல செயல்பட்டு இருக்குது.
ம்.
அவங்க அங்கங்க போய் விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டே இருக்கிறாங்க, எப்படிலாம் சாலை பயணம் செய்யணும், எப்படிலாம் விபத்துகளை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ.
யார் எப்படி சொன்னாலும், எத்தனை பேர் சொன்னாலும், நான் என்ன நினைக்கிறேன்னா அவங்கவுங்க கையில தான் இருக்குது.
ஆமா, ஆமா. உண்மதான், உண்மதான்.
சாலை விபத்துகளை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன். இப்போ நீங்க வந்து ஒரு ஆகாய விமானத்துல பயணம் செய்றீங்க, நம்ம கையில கிடையாது.
ஆமா.
ஒரு கப்பல் பயணம் செய்றீங்க, நம்ம கையில கிடையாது.
உண்ம. உண்மதான்.
பேருந்து பயணம் செய்ய பேருந்து பயணம் அந்த பேருந்து ஓட்டுநர் கையில இருக்குது.
அதுவும் ம்.
ஆனா இந்த டூ வீலர், பெரும்பாலும் நான் சொல்றது இருசக்கர வாகனம், இந்த நடக்கிற விபத்துகள்லயே ஒரு பதினைந்து சதவீதத்துக்கு மேல இருசக்கர வாகன விபத்து தான் அப்படின்னு சொல்றாங்க.
இருசக்கர வாகனம். ஆமா.
இந்த இருசக்கர வாகன விபத்து, நடந்து போறவங்க, அது ரெண்டும் வந்து நம்ம தவிர்க்கலாம்.
கண்டிப்பாக.
அதுவும் முக்கியமா இருசக்கரத்துல வந்தாலும் சரி, நான்கு சக்கர வாகனத்துல வந்தாலும் சரி, நடந்து போறாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து அவங்களுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்.
ஆமா.
நீங்க வந்துட்டே இருந்தாலும் சரி, அவங்க தெரியாம கிராஸ் பண்ணிட்டாங்க, நீங்க அப்படியே அந்த வேகத்துல போயிட்டே இருக்காம கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டு அவங்க கிராஸ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க போகலாம்.
ஆமா, கண்டிப்பா. அப்ப அது விட முக்கியமானது வந்து அடுத்து தலைக்கவசம்.
ஆமா,
தலைக்கவசம் வந்து த தலையாயன கவசம்னு சொல்லி தலையில தலையில அடிச்சுக்கிட்டாலும் அதனால போ போடாம தான் நிறைய பேர் இன்னமும் வாகனம் ஓட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போ புதுச்சேரி அரசு வந்து க வரும் ஜனவரி ஒன்றுலேருந்து கட்டாய ஹெல்மெட்டை கொண்டு வராங்க. ஜனவரி ஒன்றுலேருந்து.
நீங்க ஜனவரின்னு சொன்னதான் ஞாபகம் வருது. சாலை பாதுகாப்பு நாள் அப்ப வருது இல்லைங்களா?
ஆமாம், ஆமாம், ஆமாம். அது வர ஜனவரியில் தானே? ம்.
ஜனவரி வந்து மாதம் ஜனவரி பதினைந்துல ஆரம்பிச்சு பிப்ரவரி பதினாலு வரைக்கும் சாலை பாதுகாப்பு மாதமாவே கொண்டாடுறாங்க.
ம். சிறப்பு. அதேமாரி சாலை விபத்தில் இறந்தவர்களுக்கான நினைவு தினமாக வந்து நான் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் மூன்றாவது ஞாயிறு வந்து அரசு வந்து தினத்தை வந்து அனுசரிக்கிறார்கள்.
ஓ,
அதுபோல் இன்னும் இளைஞர்களுக்கு ஒரு பக்கம் சொல்கிற மாதிரி முதியவர்களுக்கும் சொல்லணும். ஏன்னா சட்டமே வந்து பதினெட்டு கீழே உள்ளவர்களும் வாகனம் ஓட்டக்கூடாது, அறுபது வயதுக்கு மேலே உள்ளவர்களும் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லுது.
ஆமா, ஓட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஏன்னா அவர்களுக்கு வந்து கண் பார்வை புரியாது, வயது ந கை நடுக்கம், அது நடுக்கம், அது மாதிரி இருக்கிறவங்க வந்து கூடுமான வரை வெளியில் போகிறத தவிர்த்துக்கணும்.
கை நடுக்கம் வந்துடும்.
அப்படியே முக்கியமாக போயாகணும்னா யாராவது ஒரு அவரோட பையனை, துணையை யாராவது அழைத்துட்டு போகணும்.
துணை வேணும்.
இல்லை பொது போக்குவரத்தை பயன்படுத்தணும்.
நீங்க ரோடு கிராஸ் பண்ணும்போது முக்கியமா பார்த்து கிராஸ் பண்ணணும். நடந்து போறவங்க நீங்க இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் போறீங்கன்னா அது கிராஸ் பண்றதை பார்த்து கிராஸ் பண்ணணும். வாகனங்கள் வருதா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
அதே சமயத்துல வண்டியில வரவங்களும் சரி அவங்க தெரியாம கிராஸ் நடுவுல வரையும் பண்ணிட்டாங்க, சரி அவங்க போகட்டும் அப்படின்னு கொஞ்சம் பொறுத்து போனா ஒரு தொண்ணூறு சதவீத சாலை விபத்துகளை தவிர்க்கலாம்.
ம்.
அப்புறம் இன்னொன்னு, இந்த முன்னாடி போற வாகனத்தை முந்திக்கிட்டு போகணும்.
ஆமாம், ஆமாம், ஆமாம். அது இப்போ நீங்கள் சொல்லும்போது எனக்கு நினைவு வருது. நம்ம வாழ்க்கையும் அது போல தான், இந்த பாதையை போல தான். நம்ம வந்து விட்டு கொடுத்து தான் போகணும். அதேமாரி பாதையிலையும் நம்ம விட்டு கொடுத்து போனோம்னா நம்ம இந்த வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும், பா சாலை பயணமும் சிறப்பாக இருக்கும்.
அதே மாதிரி இந்த வண்டிகள், கனரக வாகனங்கள் இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த லாரி இந்த மாதிரி சாமான் எடுத்துட்டு போறாங்க இல்லையா, அந்த வண்டிகள்லாம் ஓவர்லோடு.
ஆமாம். ஆமாம், ஆமாம்.
அவங்க என்ன செய்யறாங்க, இந்த இவ்வளோ கொஞ்சம் அதிகமாக வண்டி லோடு ஏற்றிக்கிட்டோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் பணம் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு ஓவர்லோட் பண்றாங்க.
ஆமாம்.
அப்போ அவங்களால பேலன்ஸ் பண்ண முடியாம விபத்து ஆயிடுது.
ஆமாம்.
இப்போ நாங்கள் சமீபத்தில் ஒரு வெளியூருக்கு போயிருந்தோம். அப்போ போயிட்டு வரும்போது மலை பயிர் இறங்கிட்டு வரோம். அங்கே ஒரு மொத்தம் இருபத்தி மூன்று வளைவுகள், அதில் பன்னிரெண்டாவது வளைவுல ஒரு தக்காளி வண்டி கவுந்துருச்சுங்கிறாங்க.
ம். அச்சச்சோ! ஆ.
அது நல்ல வேளை அது அப்படியே அந்த பக்கமா கவிழ்ந்திருந்தா கீழே தான் விழுந்திருக்கணும்.
ஆமாம்.
இந்த சைடு ரோடு பக்கம் கவுந்ததுனால அது அந்த தக்காளியோட போச்சு,
ஆமாம்.
அந்த பண சேதத்தோட போச்சு அவருக்கு. இல்லைன்னா உயிர் சேதம் ஆகியிருக்கும்.
ஆமாம், கண்டிப்பா.
மற்றவங்களுக்கு எல்லாம் நேரம் அதிகரிச்சிருச்சு போக்குவரத்து, அந்த கொஞ்ச நேரம் நின்றுடுச்சு வண்டி எல்லாம்.
ம்.
இதுக்கு நீங்க மே கீழிருந்து மேலே வர்றதும் மேலிருந்து கீழே போறதும் ஒரே பகுதியில், அப்போ இன்னும் சிக்கல்.
ஆமாம், ஆமாம். கண்டிப்பா. சிக்கல்.
அப்ப அவ்வளோ சிக்கல் நிறைந்த பாதையில அவங்க வந்து லோடு பார்த்து ஏற்றணும் இல்லைங்களா?
ம். கண்டிப்பா. நம்ம நிறைய வா வாட்ஸ்அப்பு, இந்த இன்ஸ்டா ரீல்ஸ்லாம் நிறைய வந்து சிசிடிவி காட்சிகள் வந்து பார்க்குறோம். மயிரிலே உயிர் தப்பினுடைய ரீல்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க.
உயிர் தப்பிக்கும்.
அதில் ஒரு செகண்டில் வந்து எப்படி தப்பிச்சிடுறாங்க. அப்போ தான் அந்த நிமிடத்தை அவங்க உணர்ந்திருப்பாங்க, தன்னுடைய வாழ்க்கையோடைய
ஆமா, அந்த ஒரு நொடியின் அருமை அப்பதான்.
அருமையை உணர்ந்திருப்பாங்க. தன் வாழ்க்கையை வந்து எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயத்தை நம்ம தவற விட்டுருப்போம் அந்த சிறு விபத்துனால. அது மாதிரி அதே மாதிரி மெ முக்கியமாக அடுத்தது வந்து குழந்தைகளை வந்து முன்னாடி உட்கார வச்சுட்டு வந்து ஓடலாம்.
ஆ
அவங்க வந்து வண்டியை அப்படியே ஆனில் வச்சுட்டு கடைக்கு வாங்க போ போயிடுறாங்க.
ஆ ஆ
அப்போ அந்த குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? டக்குன்னு ஆன் பண்ணி ஆக்சிலேட்டரை கொடுத்து ஆக்சிலேட்டரை அப்படியே வச்சுட்டே வந்துடுறாங்க. ஆக்சிலேட்டர் கொடுத்துருது, அது அப்படியே கண்ட்ரோல் இல்லாமல் இழுத்துட்டு போயிடுது. அது மாதிரி குழந்தைகளை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக வண்டி வாகனத்தை கொண்டு போகும்போது முன் முன்பக்கம் வச்சுக்கிறது இருந்தால் கூட கையோடு கூட்டிகிட்டு வந்து. அடுத்தது பார்த்தோன்னா விபத்தை பற்றின கனவு இந்த கனவு பலனே வந்து நமக்கு வந்து துர்ப இதுதான் கொடுக்குமா, துர்பலனை தான் கொடுக்குமா.
ம். ஓ, நீங்க ஒரு நம்பிக்கை சார்ந்து வரீங்க.
நம்பிக்கை சார்ந்து இல்லை, அந்த கனவே அந்த மாதிரி உங்களுக்கு வந்து தொழிலை வந்து உங்களுக்கு நொடிக்க செய்யறதோ உங்கள் குடும்பத்தில் கஷ்டம்.
ஓ, ஏதோ ஒரு
ஒரு கனவு கண்டாலே அப்படி இருக்கும்போது நீங்கள் நிஜத்தில் விபத்து ஏற்பட்டால் உங்களுடைய வாழ்க்கை, உங்களை நம்பி இருக்கிறவங்களுடைய இதே போகுது இல்லையா?
ஓகே, இது இப்படி வந்தா கனவுக்கு இந்த பலன் அப்படிங்கிற மாதிரி விபத்து நடக்கிற மாதிரி கனவு கண்டா ஏதோ ஒரு நஷ்டம் ஏற்படும்.
விபத்து அது கண் அது எல்லாமே உங்களுக்கு வந்து வந்து துர்ப கொஞ்சம் பலன்கள் தான். அப்போ கனவுக்கே அப்படி அந்த சக்தி இருக்கும்போது நீங்கள் நிஜத்தில் வந்து அதை பய விபத்தை வந்து க ரொம்ப கவனமாக இது பண்ணிக்கணும்.
யாரும் விபத்து நடக்கணும்னு நினைக்கிறது இல்லை.
ஆமாம்.
ஆனா நாம செய்யற விஷயங்களால தான் விபத்து நடக்குதுங்கிறது. அந்த ஒரு மணி நேரம் கோல்டன் ஹவருங்கிறமோ அந்த மாதிரி ஒரு கோல்டன் அவர் இன்னொன்னு முன்னாடி இருக்கு தெரியுங்களா?
ம்.
நம்ம பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு சரியான நேரத்துல ஆரம்பிக்கணும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
நீங்க ஒரு ஸ்கூலுக்கு போறதாகட்டும், ஒரு ஆஃபீஸ்க்கு போறதா இருக்கட்டும், இல்லை நீங்க ஒரு கடத்தருக்கு, இல்லை ஒரு ஃபங்க்ஷன் எங்கேயோ போறீங்க, அது ஒரு பத்து மணிக்கு போறீங்க அப்படின்னா ஒன்பது மணிக்கு நீங்க கிளம்பணும்னா எட்டரைக்கே கிளம்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அது கோல்டன் அவர் தான்.
ஆமாம் ஆமாம்.
நான் சொல்றது முன்னாடியே கிளம்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே
ரொம்ப அதிகபட்சம் இல்லை, ஒரு அரை மணி நேரம் முன்னாடி எழுந்துட்டு கிளம்பினாலே நம்ம பீக் ஹவரை தவிர்த்துடலாம்.
ஆமா, பீக் ஹவர்ஸை நம்ம தவிர்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம அவசரம், நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாம போகலாம்.
கண்டிப்பாக.
நேரம் ஆயிடுச்சு நேரம் ஆயிடுச்சு, அங்கே ஸ்கூல்ல திட்டுவாங்க, ஆஃபீஸ்ல திட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு டென்ஷன் இல்லாம நீங்க பிரயாணம்.
ஆமாம்
அப்பதான் நீங்க வந்து ஓவர்டேக் பண்ணணும்னு நினைக்க மாட்டீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
திடீர் ஏன்னா இந்த வாகன நெரிசல் அப்படின்னா நம்ம கையில கிடையாது. எப்போ நெரிசல் ஏற்ப ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது.
ஆமாம்
அதனால அந்த வாகன நெரிசலை தவிர்க்கிறதுக்கு நீங்க ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே, உங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் பயணத்துக்கு வேணும்னா ரெண்டரை மணி நேரமா வச்சுக்கிங்க.
ஆமாம்,
அப்போ நம்ம உயிர் நம்ம கையில இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதே மாதிரி நான் நானும் அது போல தான், சாய் சுதா அம்மையாரும் அது போல தான். நாங்களும் வந்து ஒரு இடத்துக்கு கிளம்பணுன்னா முன்கூட்டியே திட்டமிட்டு எந்த நிகழ்வாக இருந்தாலும் கொஞ்சம் நம்ம வந்து ஃப்ரீயாக ரிலாக்ஸாக கிளம்பி போயிடுவோம்.
ஆமா, நேரம் பொன்னானது
நேரம் பொன்னானது, அது உயிருக்கும் மிக மிக அவசியமான ஒரு பழமொழி அது.
அப்படிங்கிறது நீங்க அனுபவிக்க அனுபவிக்க இந்த அந்த விபத்து விஷயத்துல நீங்க ஒவ்வொரு நொடியும் நம்ம அந்த ஆமா ஆமா ஏன்னா அந்த மயிரிமை நேரத்தோம் அப்படின்னு சொல்றாங்க, கண்ணிமைக்கும் நொடியில அந்த உயிர் தப்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், நொடிங்கிறதோட ஃப்ராக்ஷன், நொடிக்கும் கம்மி, மில்லி செகண்டு, அதில் கூட விபத்து நடக்கும். ஆமாம் ஆமாம்,
நீங்க கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா கூட இந்த உயிரை காப்பாத்திருக்கலாம்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
காப்பாற்றிருக்கலாம். ஆமாம் ஆமாம், அது வந்து ரொம்ப ரொம்ப அந்த நேரம் மிக மிக முக்கியம். அது
இப்ப இதுல நம்ம பேசுறது என்ன அப்படின்னு நம்ம பாத்தீங்க அப்படின்னா விபத்துகளை தவிர்க்கணும்.
தவிர்க்கணும்.
அதுக்கு என்னென்ன செய்யணும், நம்ம கவனம் சிதறக்கூடாது.
அடுத்து இது முக்கியமான ஒன்று, குடித்து விட்டு ஓட்டுவது. அது த மிக மிக முக்கியமான தவறு.
ஆமா, அது ஆமா, போதையில எதுவுமே நம்ம எந்த வாகனமாக ஓட்டாதீங்க, நடக்கவும் நடக்காதீங்க, வீட்டிலேயே இருங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
ச- இது போதைனா வெறும் வந்து நம்ம தண்ணி அடித்து மட்டும் ஓடுவதில்லை, கஞ்சா அடித்ததும் போதை. அதுலேயும் வந்து உங்களுக்கு மயக்கம் வந்து தலை அடிபட்டு தான் விழுது விழும். ஆனால் அந்த போ போதைன்னா எந்த போதை?
போதைன்னா உங்களுக்கு என்ன சொல்றது, உங்க கவ உங்களுடைய கண்ட்ரோல்ல உங்க உடம்பு இல்லை அப்படின்னாவே அது போதை தான்.
ஆமாம் ஆமாம். ஆமாம். அது வந்து இப்போ போதை வந்து இப்போ இப்போ வந்து வாகனமே வந்து நம்ம தண்ணி அடிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணால் காரே ஸ்டார்ட் ஆகாத அளவுக்கு இப்போ வந்து சென்சார் கண்டுபிடிச்சிட்டாங்க.
கண்டுபிடிச்சிட்டாங்களா?
கண்டுபிடிச்சிட்டாங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் குடிபோதையில் இருந்து உள்ள அந்த ஸ்மெல்லு வந்து சென்ஸ் பண்ணும்.
ம் ம்.
அது வந்துச்சுன்னா உங்களுக்கு காரே ஸ்டார்ட் ஆகாது.
ஓ.
அதுமாரி டூ வீலர் பைக் ஸ்டாண்டே அடிக்க முடியாது நீங்கள்.
ஆ.
அது மாதிரி வாகனங்கள்லாம் இப்போ வந்துடுச்சு.
வந்துருச்சு.
அதுமாரி விஞ்ஞான ரீதியாக வந்து விபத்தை தவிர்க்க விஞ்ஞானிகளும் காவல்துறை அவர்கள் அவர்கள் சட்ட ரீதியாக என்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சு கொண்டே இருக்காங்க. அரசும் அவங்களுக்கு அவங்களுக்கு தரப்பில் என்ன செய்யுதோ செய்து கொண்டே இருக்கிறது.
ம்.
அதேமாரி சராசரியாக பார்த்தா ஒரு நாளைக்கு வந்து இந்தியாவில் வந்து நானூற்றி எழுபத்தி நான்கு விபத்து.
அப்பா ஒரு நாளைக்கு
ஒரு நாளைக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு அப்ராக்சிமேட்டாக ஐநூறு, ஒரு நாளைக்கு ஐநூறு விபத்துகள் இந்தியா முழுக்க பதிவாகுதாம்.
ஐநூறு பக்கத்துல.
அந்த அதே மாதிரி இப்போ சமீபத்தில் கடந்த ஒரு ஆறு ஆண்டில் வந்து தமிழ்நாடு காவல்துறை ஒரு ரிப்போர்ட் தந்திருக்காங்க.
ஆ.
ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து மர இது விபத்தில் ஏற்பட்ட மரணம் வந்து பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்கு, பன்னிரெண்டு.
பன்னிரெண்டு. ஆ.
அது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வந்து பதினேழாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு, ஐயாயிரம் அதிகமாக இருக்குது விபத்து.
ஐயாயிரம் அதிகம் ஆயிடுச்சு.
அதேமாதிரி வாகனங்களும் அந்த ரெண்டாயிரத்தி எட்டில் எப்படி இருந்திருக்கு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். எத்தனை லட்சம் வாகனங்கள் கூடி இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து அடுத்த ஆண்டுக்கு இந்த புள்ளி விவரங்களை வெளியிடுவாங்க, வரும்.
வரும்.
இதில் வந்து இனிமேட்டு அதிகரிக்கக்கூடாது, குறையணும்னு நான் நினைக்கிறேன் மக்கள்.
ஒரு அஞ்சு வருஷத்துல. ஆமா ஆமா ஆமா.
ஆமாம்.
நம்ம மற்ற இதுலலாம் வளர்ச்சி விகிதம் வரணும்னு கேட்டுக்குவோம். ஆனா இந்த விபத்தை பொறுத்த வரைக்கும் அந்த விகிதாச்சாரம் குறையணும். அதுவும் இப்ப நமக்கு நிறைய என்ன சொல்றது, அறிவு வளர்ச்சி அதிகமா இருக்குது, தகவல் தொழில்நுட்பம் நிறைய கிடைக்குது.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது நம்ம இந்த விபத்துகளை மட்டும் ஏன் குறைய மாட்டேங்குது
ம். ஆமாம்.
அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறியா இருக்குது இல்லையா? ஏன் அந்த விழிப்புணர்வு யாருக்கிட்டையும் இல்லை? எல்லாத்துலயும் ஒரு வேகம் தான் இதுக்கு காரணம்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம். வேகம், அலட்சியம்.
வேகம், அலட்சியம்.
ம். ஆமாம். நான் இப்போ அது இப்போ போன வேகமாக தான் போனேன், என்ன இந்த வயதில் நான் வேகமாக தான் போவேன், அந்த அந்த வயதுக்குள்ளே அந்த இது அவங்கள்ட்ட இருக்குது வேகம். அந்த வேகம் தான் வந்து அவங்களுக்கு வந்து விபத்தை ஏற்படுத்துகிறது. அந்த அலட்சியம் இருக்கக்கூடாது.
இப்படி என்னன்னா இவ்வளோ நேரம் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இந்த பதிவு வர வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய செய்தித்தாள்களில் எடுத்தோம் அப்படி எடுத்தோம்னா நிறைய விபத்துகளை பற்றிய செய்திகள் தான். அதுவும் சாலை விபத்தை பற்றிய செய்திகள் இரண்டு செய்திகளாவது தினந்தோறும் வந்துடுது. அப்போ நமக்கு மனசு பதறது இல்லைங்களா? ஐயோ இவ்வளோ விபத்துகள் பெருகி வருது, இதை நம்ம எப்படி தவிர்க்கிறது, ஏன் இவ்வளோ அலட்சியம்? அது சொல்கிறாங்க, செல்போன் பேசிக்கிட்டே போனதுனால தான் நடக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு பயமாக இருக்குது. நாம் போகும்போதும் பார்க்குறோம் எவ்வளோ அலட்சியமாக எல்லாரும் போகிறாங்க அப்படின்னு அதனால தான் நம்ம இந்த ஒரு சமூக அக்கறையுடன் கவிஞர் தீபக்ராஜ் அவர்கள் முன்னெடுப்பு செஞ்சாங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு பதிவு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க வாங்க நம்ம ஒரு பதிவு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். நாங்கள் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், சாலையில் சாலை போக்குவரத்து அந்த டூ வீலர் ஓட்டுறதுங்கிறது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது தான். ஏன்னா அது ரொம்ப கவன கூர்மையுடன் செய்யணும், கவனம் சிதறக்கூடாது. ஏன்னா நீங்கள் முன்னாடி வரவங்களையும் பார்க்கணும், யார் கிராஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும், ரோடு கிராஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும், பின்னாடி யார் வராங்கன்னு பார்க்கணும், சைடில் பார்க்கணும், அந்த சைட் மிரரை பார்க்கணும். அதே சமயத்தில் உங்கள் வண்டியில் யாராவது பின்னாடி உட்காந்துருந்தா அவங்க பேசிக்கிட்டே வருவாங்க, அதை வேற நீங்கள் பதில் சொல்லணும், இதில் அலைபேசிகளை எடுக்கணும். அப்படி பார்க்கும்போது இதுவும் ஒரு சதுரங்க விளையாட்டில் எவ்வளோ ஒரு கவன கூர்மையுடன் செய்யணுமோ அது மாதிரி ஒரு ரிஸ்கான டாஸ்க்கு தான் நீங்கள் டூ வீலர் ஓட்டுறதுன்னு சொல்லலாம். ஆனால் நம்ம ரத்தத்திலேயே ஊறுனதுனால அந்த டூ வீலர் ஓட்டுறது ஒரு சகஜமாக ஒரு இயல்பாக ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க. இருந்தாலும் இதில் முக்கியமான நீங்கள் எந்தெந்த காரணங்களை சொன்னாலும் முக்கியமானது கவனம் சிதறக்கூடாது அப்படிங்கிறது தான். அந்த கவனம் சிதறாமல் இருக்கிறதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு ஸ்டெப் என்ன பார்த்தீங்கன்னா, முன்னெடுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அலைபேசியை தவிர்ப்பது நம்மளால முடிஞ்சது. அதுதான் பின்னாடி வரவங்கிட்ட பேசாம வர்றது, முன்னாடி அதை கவனிக்கிறது அதுதான். அதனால கவனம் சிதறாமல் உங்களுக்காக உங்க குடும்பம் காத்திருக்கிறது அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கிட்டு பாதசாரிகளாக இருந்தாலும் சரி, நீங்க இருசக்கர வாகனங்கள் ஓட்டுறவங்களா இருந்தாலும் சரி, கனரக வாகனங்கள் ஓட்டுறவங்களா இருந்தாலும் சரி, நீங்க என்னென்ன முன்னெடுப்புகளை எடுக்கணுமோ அதெல்லாம் எடுத்துக்குங்க. இந்த விகிதாச்சாரத்தை குறைங்க, விபத்துகளை தவிர்ப்போம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள்.
ம். அது அனைவருக்கும் விபத்து இல்லா புத்தாண்டு அமைய Nuvali Viziyaadi நேயர்களுக்கு இந்நேரத்தில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அவர் சொன்ன மாதிரி விபத்தில்லா புத்தாண்டு அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடிய புத்தாண்டாக வளரட்டும். அனைவரையும் மீண்டும் புத்தாண்டு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது தீபக் ராஜ் அவர்களும் சாய் சுதாவும்.